லார்ட் ஏசப்பா எனக்கு உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் 14:1, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமாங்க, சில பேரோட வாழ்க்கையில என்ன கவலை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கோ நடக்க போற ஒரு காரியத்தை குறிச்சு கவலைப்படுவாங்க. சில பேருக்கு நம்பிக்கையே இருக்காதுங்க. ஆண்டவர் எவ்வளோ அற்புதம் செஞ்சிருப்பாங்க, ஆனாலும் நம்பிக்கை வராது. நீங்களும் அப்படி நம்பிக்கை இல்லாததுனால கவலைப்படுறீங்களா? ஒண்ணு விசுவாசிங்க. இயேசு நான் விரும்புகிற எல்லா காரியத்திலும் எனக்கு அற்புதம் செய்வாங்க, நீங்க விசுவாசிக்கணும். நான் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்வாங்க, நீங்க விசுவாசிக்கணும். இப்படி விசுவாசிங்க. பைபிள்ல நமக்கு ஏசப்பா கொடுத்திருக்கிறாங்க. இயேசுவினுடைய தாயார் அவங்க கிட்ட போய் திராட்சை ரசம் குறைஞ்சி போச்சுன்னு சொல்லும்போது இயேசு சொல்லுவாங்க, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு. ஆனா நேரம் வரும்போது அங்க எந்த ஒரு பொருளும் அவங்க கொண்டு போகல. ஆனா அங்க இருந்த வெறும் தண்ணீரை ஏசப்பா திராட்சை ரசமா மாற்றினாங்க. இன்னைக்கும் அப்படி தாங்க உங்க வாழ்க்கையில டைம் வரும்போது எல்லா காரியத்திலும் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. கலங்காதீங்க, உங்க வாழ்க்கையில ஏசப்பா அற்புதம் செய்வாங்க. ஆமென்.